அவருக்கு ஏன் வியாசர் அப்படின்னு தானே சொல்லுவோம், ஆனால் அவருக்கு ஏன் வேதவியாசர் அப்படின்னு பேர் வந்திருக்கு? அப்படிதான் நமக்கு நாலு வேதங்களாக வந்தது. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேகம் வேதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ முதல்ல வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிறது அம்மா அப்பாலேருந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்கூல் டீச்சர்ஸ், எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ப நாம் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம் சொல்லி கொடுக்கணும். அதே டைமில் நாம் சிஷ்யராக இருக்கும் பொழுது பணிவாக இருந்து நம்ம குரு கிட்ட இருந்து கற்றுக்கணும். இந்த ப இந்த சித்திகளெல்லாம் எனக்கு போதும், இதுக்கும் மேலே எனக்கு ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்ற ஒரு ரியலைசேஷனுக்கு வருவாங்க. எப்போ அவங்களுக்கு அந்த வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அந்த டெஸ்ட் எல்லாத்தையுமே பாஸ் பண்ணாரா, ஃபைனலாக தான் அவருக்கு அதை கொடுத்தாரு. இன்னைக்கு குரு பௌர்ணமி, நம்ம காலையிலேருந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சிருக்கோம் குரு பௌர்ணமின்னா ஸ்பெஷல் என்ன அப்படின்னு. பௌர்ணமி அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆற்றல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆற்றலை எப்படி நம்மளால் உணர முடியும் அப்படின்றத கூட நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு அந்த நீரில் தண்ணீரில் நமக்கு அந்த ஆற்றல் அப்படின்றது தெரியும் எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு. ஏன்னா நம்ம அந்த சம கடல்கிட்ட போனோன்னா அதோடைய வேவ்ஸ் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துரும் எவ்வளோ ஆற்றல் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அண்ட் குரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஆதி குரு அப்படின்னு சொல்கிற வேதவியாசருடைய பிறந்த நாள். ஸோ இதை வியாச பௌர்ணமி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அவருக்கு ஏன் வியாசர் அப்படின்னு தானே சொல்லுவோம், ஆனால் அவருக்கு ஏன் வேதவியாசர் அப்படின்னு பேர் வந்திருக்கு? அவர் வந்து வியாசர் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு முதல்ல எது நினைவுக்கு வரும்? மகாபாரதத்தை எழுதினார் அப்படின்னு நாம சொல்லிடுவோம். அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ பெரிய மகாகாவியத்தை அவர் எழுதியிருக்காரு அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவருக்கு எவ்வளவு ஞானம் இருந்திருக்கணும். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வேதங்கள் நமக்கு நிறைய வேதங்கள் இருந்திருக்கு. ஆனால் எல்லாம் எப்படி இருந்ததுன்னா எல்லாமே மிக்ஸ்அப் ஆகி இருந்தது. இனி வேதங்கள் எல்லாம் அழியிற நே நிலையில் இருக்கிற அந்த வேதங்கள் எல்லாத்தையுமே அவர் ஒன்று கூட்டி அதை வந்து செக்ரிகேட் பண்ணார். இப்போ எப்படி நம்ம வீட்டில் ஒரு புக் ஷெல்ஃப் இருக்குது, அதில் எல்லா புக்ஸும் கலந்துருக்குன்னா ஏதாவது தேடணும்னா இருக்குப்பா, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு உட்காந்து எல்லாத்தையுமே செக்ரிகேட் பண்ணுவோம் இல்லையா, எல்லாத்தையுமே தனித்தனியாக. ஓகே, இது சின்ன பசங்க படிக்கிற புக்கு, இது ஸ்கூல் காலேஜ் புக்ஸு, அதுக்கப்புறம் இது வந்து ஸ்டோரி புக்ஸு, இல்லைன்னா இது வந்து மெடிசனுக்கு ஏதாவது நம்ம மூலிகை மருத்துவம், இது சமையல் அப்படின்னு நம்ம எல்லாத்தையுமே பிரித்து வைப்போம் இல்லையா. அந்த மாதிரி அந்த வேதங்கள் எல்லாத்தையுமே ஒழுங்கு ஒரு ஒரு முறைக்கு கீழே கொண்டு வந்தார். அப்படி தான் நமக்கு நாலு வேதங்களாக வந்தது. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேகம் வேதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அந்த வேதங்கள் எல்லாத்தையுமே அவர் தான் ஒரு ப்ராப்பர் ஆர்டருக்கு கொண்டு வந்து எல்லாத்தையுமே கேட்டகரைஸ் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அதனால தான் அவருக்கு வந்து வேதவியாசர் அப்படின்ற பெயர் வந்தது.
அந்த அளவுக்கு அவர் ஆதி குருவாக விளங்கி எல்லாருக்குமே அந்த ஞானத்தை போதிச்சதால தான் அவர் வேதவியாசரானார். அவருடைய பிறந்த நாள் தான் இன்றைக்கு. இது இந்த பௌர்ணமியை வந்து நாம் மட்டும் கொண்டாடலை, இந்த இந்தியாவில் இருக்கிற இந்திய மக்கள் ஒரு ஹிந்துஸ் மட்டும் கொண்டாடலை, இதை மற்றவங்களும் கொண்டாடுறாங்க. புத்திசமில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புத்தர் வந்து பார்த்திங்கன்னா புத்தர் பிறந்ததும் பௌர்ணமி அன்னைக்கு தான், அவருக்கு என்லைட்டன்மெண்ட்டும் பௌர்ணமி தான், அதே மாதிரி அவர் இறந்ததும் பௌர்ணமி தான். ஆனால் அவர் ஃபஸ்ட்டு ஸ்பீச் ஸ்டார்ட் பண்ணார். அவர் அவர் வந்து இந்த சத் சங்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, சர்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. அதை ஆரம்பித்த பௌர்ணமி எதுன்னா இந்த குரு பௌர்ணமி தான் அவர் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொடுத்த ஸ்பீச்சாக. அதே மாதிரி ஜெயினிசமில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அவருக்கு நான் ஃபர்ஸ்ட் டிசிப்ளின் தீர்த்தங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள இதில் ஃபர்ஸ்ட்டு வந்து ஆரம்பித்தவரும் இந்த குரு பௌர்ணமியில தான் அந்த அவருக்கு வந்த ஃபஸ்ட்டு டி சிஷ்யன். ஸோ இந்த குரு சிஷ்யன் அப்படின்றவங்க எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா எல்லாமே எப்போவுமே இந்த குரு பௌர்ணமியிலேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு, இந்த பௌர்ணமியிலேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் இதுக்கு ப பெயர் குரு பௌர்ணமி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் கூட நமக்கு பத்ரி சார் அழகாக அவருடைய மெசேஜில் எழுதியிருப்பார். நம்ம இன்னைக்கு காலை மலர் பார்த்துருக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். யா குரு பௌர்ணமி அன்னைக்கு வேதவியாசர் ஆதி குரு அப்படின்னு சொல்லியிருப்பார். அண்ட் அதே மாதிரி நாம் யாருக்கெல்லாமே நம்ம வாழ்க்கையில் நன்றி சொல்லணும் அப்படின்னு, ஏன்னா இந்த குரு பௌர்ணமிக்கு நம்ம என்ன சொல்லணும், எல்லாருக்குமே நாம் நன்றி தெரிவிக்கிறோம். யாருக்கு தெரிவிக்கணும்? குருமார்கள்னா யார்? நமக்கு நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் நமக்கு எப்படி தெரியும் குரு அப்படின்னா? நம்ம தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம யாரை குருன்னு சொல்லிட்டு இருந்தோம்? ஒரு ஸ்கூல் காலேஜஸில் இருக்கிற டீச்சர்ஸ் தான் குரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க ஆசிரியர்கள். குரு அப்படின்றவர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா நம்மளுடைய பயணத்தை ஆன்மீகத்தின் பக்கம் திருப்புறவர் தான் குரு. அது வரைக்கும் பௌத்திக பௌத்திகத்தில் இருக்கிற நம்மளை வந்து ஆன்மீக பாதை, கடவுளின் பாதையில் நம்மளை கூட்டிகிட்டு போகிறவர் தான் குரு. ஸோ அந்த பாதையை காமிக்கிறவங்க குரு. ஃபர்ஸ்ட்ல இருந்து நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? யார் நமக்கு ஃபஸ்ட்டு சொல்லி கொடுக்குறது? ஸோ முதல்ல வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிறது அம்மா அப்பாலேருந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்கூல் டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் எனிமீஸ், எல்லாருமே நமக்கு, நம்ம சுற்றி இருக்கிற எல்லாருமே நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க எல்லாருமே குருமார்கள் தானே. நம்ம அப்போ அவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா? அந் அந்த அப்பேற்பட்ட நாள் தான் இன்றைய நாள். அப்போ நாம் இன்னைக்கு காலையிலேருந்து எத்தனை பேருக்கு நன்றி சொல்லியிருப்போம்? சொன்னோமா எல்லாருக்குமே? நம்ம குருவுக்கு நம்ம சொன்னோம், நம்ம தியானம் சொல்லி கொடுத்தோம், நம்ம குருவுக்கு நாம் சொன்னோம். இதே விஷயத்த பல குருமார்கள் கிட்ட இருந்து நம்ம கற்றுட்ருக்கோம். டைரெக்டாக நாம் இந்த பிறவியில் நாம் இப்போது பத்ரி சார் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டோம். ஆனால் இதுக்கு முன்னாடி பிறவிகளில் நமக்கு நிறைய குருஸ் இருந்திருப்பாங்க. ஏன்னா எடுத்த உடனே நம்ம இந்த நிலைமைக்கு உட்காந்துட முடியாது. ஒவ்வொரு பிறவிலையுமே நம்ம நிறைய சாதனை பண்ணி இருந்தால் தான் இந்த பிறவியில் நம்ம இப்படி உட்கார முடியும். ஸோ இது ஒரு அரிய வாய்ப்பு. நம்ம டீவியேட் ஆகாமல் நாம் அந்த பாதையில் நின்றுட்டுருக்கோம், நம்மளை எங்கேயுமே நம்மளை நம்ம விடலை அப்படின்றதுக்கு.
அப்போது நாம் எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு அந்த குரு சிஷ்யன் பந்தம் இருந்திருக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு பிறவியும் நாம் வரும்பொழுது நமக்கு பல குருமார்கள். தத்தாத்திரேயருக்கு வந்து சொல்லுவாங்க இருபத்தி நான்கு குருமார்கள் இருந்தாங்கன்னு. அவர் எவ்வளோ எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காருன்னா பாருங்களேன். அவரை சுற்றி இருக்கிற மனிதர்கள் இல்லை, அவர் எங்கே இருந்தார்? அந்த காலத்தில் மனிதர்கள் இருந்திருந்தாங்களா? இல்லை. அவருக்கு சுற்றி யார் இருந்திருக்காங்க நமக்கு தெரியும். அவர் வந்து திரிமூர்த்தியோடைய ஒரு அவதாரம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதே சமயத்தில் அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு எறும்பு கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும்னு சொல்லுவார், பஞ்சபூதங்கள் கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும்னு சொல்லுவார், ஒரு மான் கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கலான்னு அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா அங்கே இருக்கிற அனிமல்ஸ் கூட நமக்கு ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த இடத்துல ஒரு குரு சிஷ்யனுக்கு நடுவில் இருக்கிற அந்த பந்தம் எப்படி இருக்குது? ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் இருக்கா? நமக்கெல்லாம் இப்போ நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அக்ரிமெண்ட், நீ இது பண்ணுறியா, நான் இது பண்ணுறேன், நான் அது நீ பண்ணு, நான் இது பண்ணுறேன் அப்படின்னு தானே நம்ம பேசிக்கிறோம். ஆனால் ஒரு குரு பாருங்கள், எந்த ஒரு இதுவுமே பார்க்காம எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் அவர் தயார்படுத்துகிறார். இப்போ பத்ரி சார் நம்மக்கிட்ட ஏதாவது கேட்டாரா? எதுவுமே கேட்கல அவர். ஆனால் நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்? ஏன் வீட்டில் இருக்கிற பசங்க கிட்ட கூட அவங்கள அவங்களுக்கு நம்ம குருவாக விளங்குறோம். நம்ம தான் சொன்னோம் தாய் தான் நமக்கு ஃபஸ்ட்டு குரு அப்படின்னு. அப்போ நம்ம நாம கூட நம்ம குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு குரு தானே. அப்போ நாம ஏன் குழந்தைங்க கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்? ஒரு குருவாக இருக்கும் பொழுது எப்படி இருக்கணும் நாம? அப்போது ஒரு மனிதர் அப்படின்றவர் குருவாகவும் இருக்கிறார், அதே சமயத்தில் சிஷ்யனாகவும் இருக்கிறாரு. அப்போ குருவாக இருக்கும் பொழுது நம்ம எப்படி இருக்கணும்? எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ப நாம் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம் சொல்லி கொடுக்கணும். அதே டைமில் நாம் சிஷ்யராக இருக்கும் பொழுது பணிவாக இருந்து நம்ம குரு கிட்ட இருந்து கற்றுக்கணும். குழந்தைங்க கிட்ட சொல்கிறோம்ல, ஏய் சரியாக உட்காந்து கற்றுக்கோ, சரியாக உட்காரு அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்குறோமா? டிசிப்ளினாக இருன்னு சொல்கிறோம்ல. அப்போ அதே தானே நமக்கு கூட நமக்கு தெரியாத விஷயங்க நம்ம கற்றுக்கும் பொழுது நாம் அங்கே அந்த சிஷ்யர் போஸ்ட் எடுத்துக்கிறோம். அப்போ இதே பிறவியில் நம்ம குரு சிஷ்யன் ஒரே நாளைக்கு கூட நம்ம அந்த மாதிரி இருந்திருக்கோமா? இப்போ உட்காந்து நான் இங்கே சொல்லிகிட்டு இருக்கேன், நெக்ஸ்ட் டைம் நான் மற்றவங்கள சொல்லும்பொழுது நான் சிஷ்யன் ஆகிடுறேன் இல்லையா? எனக்கு தெரியாத விஷயங்களை நான் கேட்கும் பொழுது. ஸோ அப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் அந்த இது இருக்குது. ஸோ அப்போ வித்தவுட் எனி அக்ரிமெண்ட் இந்த குரு சிஷ்யன் அப்படின்றது ஒரு உறவு இருக்குது. ஆனால் நம்ம சொசைட்டியில் ஒரு கிரேட்னஸ், பத்ரி சார் யாரையுமே சிஷ்யர்னு சொல்ல மாட்டார், எல்லாரையுமே குருமார்கள் அப்படின்னு சொல்லுவார். அதுவும் எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எல்லார்கிட்ட இருந்தும் நமக்கு கற்றுக்கிறது இருக்குது. ஒருத்தர்கிட்ட ஒரு ஸ்பெஷல்னா இன்னொருத்தர்கிட்ட இன்னொரு ஸ்பெஷல். அப்போ எல்லாருமே குருமார்கள் தானே அந்த இடத்துல. நாம் கற்றுக்குறோம், அவ்வளோதான். ஸோ அப்போ இந்த உலகம் முழுக்க என்ன இருக்குது பாருங்க, ரெண்டே ரெண்டு விஷயம்தான், ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க, கற்றுக்கொள்பவர், கற்றுக் கொடுப்பவர், வேற யாருமே இல்லை.
ஒன்று நம்ம படிக்கிறோம், கற்றுக்குறோம், இல்லைன்னா சொல்லி கொடுக்குறோம். ஸோ அங் அப்போ அந்த பௌர்ணமிக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இதுதான் ஸ்பெஷல். இது எல்லாத்தையுமே எடுத்துரைக்குது. இன்றைய நாளில் பார்த்தோன்னா அந்த எனர்ஜி சிஸ்டம் அப்படின்றது நமக்கு எதை தூண்டும் அப்படின்னா நாம் வந்து சிறந்து விளங்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த எனர்ஜிஸ் இருக்கும் பூமியில். அந்த பௌர்ணமி நாட்கள், இப்போ பௌர்ணமி அந்த டைமிங் அப்படின்னு சொல்கிறோம். அந்த டைமிங்கில் என்ன நடக்குதுன்னா அதுக்கான ஆற்றல் வருது. அதை நாம் எப்படி பெற முடியும்? தியானத்தின் மூலமாக மட்டும்தான் அதை பெற முடியும். அப்போ தான் நமக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வரும். இல்லைன்னா நம்ம தூங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா that is அது நமக்கு ஆக்டிவேட் அப்படின்றது ஆகாது. நம்ம எவ்வளோ வருஷம் தூங்கினாலும் நல்லா தூங்கலாம். உட்காந்து தூங்கினாலும் தூக்கம்தான், படுத்து தூங்கினாலும் தூக்கம்தான். ஆனால் at least we are good. நாம் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நாம் உட்காந்து நம்ம சாதனை பண்ணுறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இதுவே ஒரு அரிய வாய்ப்பு. நமக்கு நாமே ஒரு வாட்டி thanks சொல்லிக்கலாம். இப்போ இந்த குருமார்களில் பார்த்தோன்னா நம்ம சில டைமில் ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயங்க, நம்ம எப்போவுமே நமக்கு நாம் யாரையுமே விமர்சிக்கக்கூடாது. நமக்கு சார் கொடுத்துருக்கிற பாயிண்ட்ஸில் ரொம்ப important, no interference, no judgement, no comments அப்படின்னு சொல்வார் சார் அவருடைய பிரின்சிபல்ஸில். நாம் பல பேரை நம்ம தெரியாமல் நம்ம சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்? குருமார்களையே கூட நம்ம சொல்கிறோம். வீட்டில் இருக்கிற குருமார்களெல்லாம் விட்டுருங்க. குருமார்கள் அப்படின்னு நம்ம சில பேரை ஸ்டாம்ப் பண்ணியிருப்போம், குருஸ் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த குரு கிட்ட வேணாம்ப்பா, அவர் ரொம்ப திட்டுறாரு அப்படின்னு ஒரு ஸ்டாம்ப். இல்லைன்னா அவர் இந்த மாதிரி பேசுகிறார் வேணாம், ஸ்டாம்ப். அது தவறு தானே. அவர் யாருக்கோ எதையோ சொல்லி கொடுக்கறதுக்காக அந்த மாதிரி இருக்காரு. நமக்கு பிடிக்கலன்னா நம்ம சைலண்ட்டாக வந்துடணுமே தவிர்த்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அவரை கூட தெரிஞ்சோ தெரியாமலும் நாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு குருவும் ஒவ்வொரு நிலையில இருப்பார். அவருக்கேற்ற அந்த பீப்புளுக்காக தான் அவர் அந்த மாதிரி நடந்துக்கிறாரு. யாருமே எதுக்குமே சும்மா நட இருக்க மாட்டாங்க. அண்ட் அந்த குருஸில் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் குரு அப்படின்றவரை பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து சிஷ்யருக்கு இவர் கடவுள், இந்த பாதையில் நாம் நடக்கணும், அந்த தெய்வீக பாதையை காமிக்கிறவங்கள ஃபஸ்ட்டு குரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வர்றவங்க சித்த குருகள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சித்திகளை காமிப்பாங்க. என்ன சித்திகள்? நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தியானம் பண்ணால் நமக்கு சில சித்திகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்திகளுக்காகவே சில பேர் போவாங்க. நாம கூட இனிஷியலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த குருமார்கள் ஆசீர்வாதம் பண்ணால் எல்லாமே நல்லதாக நடக்குமாம்ப்பா, நம்ம போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொட்டா போதும் நமக்கு பணம் கொட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆசீர்வாதத்துக்காக எத்தனை பேர் ஓடி இருக்காங்க, எல்லாம் குணமாயிடும் அப்படின்னு சொல்லி ஓடி இருக்காங்க. அவங்கெல்லாம் சித்த குருமார்கள். அவங்க எதுக்கு வந்திருக்காங்க? குரு தான் இவருப்பா, போங்க போங்கன்னு சொன்னால் நடக்கலை, அட்லீஸ்ட் இப்படியாவது நடக்குமான்னு பார்க்கலான்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்காக அந்த சித்திகளை காமிக்கிறாங்க. அந்த குருமார்கள் கூட ஒரு காலகட்டத்தில் வளர்ந்துடுவாங்க. ஸோ குருவிலேருந்து சித்த குரு ஆறாங்க. சித்த குருவிலேருந்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு கூட ஸ்டேஜஸ் இருக்குது. சித்த குருவிலேருந்து அவங்க சத்குருமா சத்குருவாக ஆறாங்க. சத்குரு அப்படின்னு சொன்னால் இந்த ப இந்த சித்திகள் எல்லாம் எனக்கு போதும், இதுக்கும் மேலே எனக்கு ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்ற ஒரு ரியலைசேஷனுக்கு வருவாங்க. எப்போ அவங்களுக்கு அந்த வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எல்லாருக்குமே கொடுத்து கொடுத்து எவ்வளோ கொடுத்தாலும் இந்த மனிதர்களுக்கு பத்தலை, இதையும் தாண்டி ஏதோ இருக்குது அப்படின்ற ரியலைசேஷனுக்கு வந்து அவங்களுக்கு அப்படி சொல்லணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு சத்குருக்கு வருவாங்க. சத்குரு அப்படின்னு சொல்கிறவங்க என்ன தெரியுமா, கரெக்டாக அந்த பாதைக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுருவாங்க. நமக்கு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நான் தரேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, நீ இது பண்ணு அப்படின்னு அவங்க கிட்ட அதை பண்ண வைப்பாங்க. கரெக்டான அந்த ஞானம் சத்தியத்தை அவங்க சொல்லுவாங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்க. சத்தியத்தை சொல்லி அந்த சத்திய பாதையில் நம்மளை நடக்க வைப்பாங்க. உன்னாலே சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுப்பாங்க. இதுக்கு ஒரு அற்புதமான எக்ஸாம்பிள் யாருன்னா மிலாரப்பா. எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு எவ்வளோ சித்திகள் இருந்திருக்கு, நிறைய சித்திகள் இருந்திருக்கு இல்லையா? ஆனாலும் அவர் ஏன் தேடி போனார்? அந்த சித்திகளை யூஸ் பண்ணி அவர் நிறைய பண்ணிட்டு இருந்தார். ஆனாலும் அவருக்கு ஒரு காலகட்டத்தில் போர் அடிச்சிருச்சு இல்லையா? ஏ இதுதானா, இதுக்கும் மேலே ஏதோ இருக்குது அப்படின்னு தெ அவருக்கு தோணுச்சு. அப்போ அவர் உடனே வந்து அவருடைய குரு கிட்ட போய் கேட்கும்போது அவருடைய குரு சொல்றார், எனக்கு இதுதான்ப்பா தெரியும், இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே தெரியாது, உனக்கு உனக்கு இதுக்கும் மேலே வேணும் அப்படின்னா நீ மார்ப்பா கிட்ட போ அப்படின்வார். கரெக்டு தானே? அதுக்கப்புறமா தானே அவர் மார்ப்பா கிட்ட போனார். மார்ப்பா கிட்ட போனதுக்கப்புறம் ஆ வா வா உனக்கு இதெல்லாமா தெரியுமா, வா நெக்ஸ்ட் அப்படின்னு சொன்னாரா? இல்லை. எவ்வளோ டெஸ்ட்ஸ், அந்த டெஸ்ட் எல்லாத்தையுமே பாஸ் பண்ணாரா? ஃபைனலாக தான் அவருக்கு அதை கொடுத்தாரு. ஸோ எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கையில் கூட இது எல்லாமே நமக்கு டெஸ்ட்ஸ், அதுக்கப்புறமா தான் நமக்கு அந்த கிஃப்ட்ஸ். நமக்கும் நம்ம வாழ்க்கையில் நிறைய டெஸ்ட் நடந்திருக்கா? குருமார்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா டெஸ்ட்டு? எக்ஸாம்பிள், நம்ம பசங்க நம்மளுடைய பேஷன்ஸை டெஸ்ட் பண்ணுறாங்க, கிஃப்ட்டு கிடைக்குதா நமக்கு அதுக்கப்புறம்?